Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது பரங்கிக்காய் பிரதமன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு பரங்கிக்காயை கொண்டு வந்து அதனோட தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடி மாஸ் தட்டில் சீவி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பரங்கிக்காய் பிரதமன் அடை பிரதமன், சக்கை பிரதமன் மாதிரி தான் இந்த பிரதமனும் செய்வோம். இரநூறு கிராம் பரங்கிக்காய்க்கு நூற்றம்பது கிராம் வெல்லமும் ஆறு ஆறு ஸ்பூன் நெய்யும் எடுத்துக்கிட்டால் போதுமானது. முந்திரி பருப்பு ஏலக்காய்லாம் உங்கள் விருப்பத்துக்கேற்ப. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு இந்த முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா நாம் தேங்காயை வறுக்க போகிறோம். இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயை வந்து துண்டு துண்டாக வந்து பற்களாக்கி அதை வந்து நெய்யில் போட்டு வறுத்துக்கிறோம். சிலர் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காவை திருவி கூட நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது நம்மளோட விஷு தான் இது. இப்போ இதை தேங்காவையும் ரொம்ப கருகிடக்கூடாது, ஓரளவு சிவக்க இருக்கும்போதே இதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதுக்கெல்லாம் கொ கம்மியாக நெய் விட்டாலே போதுமானது. ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு சீவி வச்சுருக்க பரங்கிக்காயை நம்ம போட்டு நல்லா வதக்கணும். அதில் இருக்க மாய்ஸ்டர்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் வெந்து நல்லா இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நாம் இப்போ வதக்குறோம். இது வதக்கிட்டு அதுக்கப்புறம்தான் நாம் தேங்காய் பால், வெல்லம் இதெல்லாம் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பால் ரெண்டு பால் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதில் ரெண்டாவது பாலை தான் இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து இந்த பரங்கிக்காய் வேகணும். அந்த ரெண்டாவது பாலில் நல்லா வேகும். அதை நல்லா கல ஊற்றி நல்லா கிளறி விடணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கட்டி ஆகாமல் இருக்கணும். அந்த பரங்கிக்காய் அதில் சேர்ந்துட்டு ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா அதை கலந்து விட்டு வேக வைக்கணும். பாசிப்பருப்பையும் கடலைப்பருப்பையும் வறுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அழகாக இருக்கு.
இப்போ வெள்ளைப்பாகு
சொல்லுங்கள்.
இப்போ ப இது பரங்கிக்காய் வதக்கியாச்சுமா. வதக்கி இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றிருக்கு. வெள்ளைப்பாகு கொஞ்சம் நேரம் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு போ பாசி.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் க இது பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வெள்ளைப்பாகு பச்சை வாசனை போன உடனே கடலைப்பருப்பு போடணும். வச்சு கடலைப்பருப்பும் பாசி பருப்பும் வறுத்து வேக வச்சு வச்சுருக்கு. இப்போ போட்டு வெந்துகிட்ருக்கு.
முத பாலை ஊற்றுறோம்.
ஆ மொதல் பால் ஒரு ரெண்டாவது பால் மொதல் ஊற்றியாச்சு. இப்போ மொதல் பால் ஊற்றுறேன், தேங்காய் பால்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சே.
ஆ
இப்போ இதை கொதிக்கணுமா எப்படி?
இப்போ கொஞ்ச நேரம் தான் கொதிக்கணும். தேங்காய் பால் ஊற்றிருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் கொதிச்சோன்னா முந்திரி பருப்பு, அந்த தேங்காய் இதெல்லாம் போடணும். முந்திரி பருப்பு போட்டாச்சுமா, தேங்காயும் போட்டாச்சு.
தேங்காய் முந்
ம் பாருங்க.
ம்
ஏழு
ஓகே.
ஏலக்காய்.
இந்த ஏலக்காய்.
இப்போ ஏலக்காய் போடுறேம்மா.
ஆ இருங்க இருங்க.
ம்
இப்போ ஏலக்காய் போட்டாச்சு.
ஆ ஏலக்காய் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
பரங்கிக்காய் பிரதமன் ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.